லைஃப்பில் அவ்வளோ ஏமாற்றம். எப்படி பாய் ஃப்ரெண்ட் ஏமாற்றம், ஃப்ரெண்ட்ஸு ஏமாற்றம், ஃபேமிலி ஏமாற்றம், யாரை தான் நம்புறது? ஸோ ஒரு ஸ்டேஜுக்கு மேலே எனக்கு நம்புறதுக்கு பயம். அதையும் மீறி யாரையாவது கிட்ட வச்சுக்கிட்டேன்னு வைங்களேன், கண்டினியூஸ்லி ஒரு பார்வையிலே பார்த்துட்டு இருப்பேன், இவங்க ஏமாற்றிட்டு போயிடுவாங்களோ. உண்மையாகவே அப்படி ஆயிட்டேன் நான். So it was difficult. உண்மையாகவே நான் இப்போ நீங்கள் ஜென்யூனாக என் வாழ்க்கையில் உட்காந்துருப்பீங்க, don't worry Sona, I am there for you அப்படின்னு. இவன் ஏன் சடனாக இது சொல்கிறான், அப்படி தான் போகுது. ஏன்னா அவ்வளோ ஏமாற்றம்,
வந்த மனுஷங்களை பார்த்து பார்த்து அப்படியே
டூ மச். எனக்கு தெரிஞ்சு இந்த கை கூட இவ்வளோ இதில் சொல்லிடலாம், மேபி இவங்க ரெண்டு பேரும் பரவாயில்ல அப்படின்னு. அதை தவிர நான் பார்க்குற ஒரு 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 படம் பண்ணும்போது ஒரு மினிமம் 100 பேர் பார்க்குறோம். ஸோ இவ்வளோ படம் பண்ணியிருக்கும்போது, இந்த இண்டஸ்ட்ரியில் இவ்வளோ நாள் இருக்கும்போது எவ்வளோ பேரை தெரியும். ஆனால் அவ்வளோ, அதான் சொல்றேன், வெளியே தான் நான் தைரியமான ஆளுங்க, உள்ளுக்குள்ளே.
நீங்கள் சொன்னீங்க இல்லையா, நிறைய இடத்துல தனியாகவே இருந்துட்டேன், என்னை ப்ராப்பராக பார்த்துக்கிறதுக்கு யாரும் இல்லை அப்படின்னு சொல்லி. ஸோ உங்களை ஏமாத்திட்டாங்க அப்படின்னு சொல்கிறத விட உங்களுடைய அந்த லோன்லினஸை அவங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிட்டாங்கன்னு சொல்லலாமா?
டெஃபினெட்லி. அவங்கள மட்டும் நான் தப்பு சொல்ல மாட்டேன். எனக்கு தனியாக இருக்கக்கூடாதுன்னு ஒரு விஷயம் பண்ணுவேன், அதுதான் எனக்கு ஆப்பாவே வரும். ஸோ அந்த மாதிரி. ஸோ நான் இடம் கொடுத்ததுனால தானே நடக்குது. பட் ஸ்டில் எனக்கு என்னென்னா, இது என்னுடைய பர்சனல் லைஃப். ஆனால் ஜென்ரலாக ஐயோ, ஒருத்தங்க கூட என்னை நல்லா எண்ணத்தில் நான் நல்லா இருக்கணும்னு நினைக்க மாட்டீங்களாடா? டாவோ DO whatever, I'm talking about everyone. ஏன்னா நான் சொன்ன மாதிரி நான் ஒரு பையன்கிட்ட ஏமாந்தேன், இல்லை ரெண்டு பையன்கிட்ட ஏமாந்தேன் அப்படி இல்லை, பார்த்ததெல்லாம் ஜான்சன் கேட்பேன், என்ன என் நெத்தியை நல்லா பாரு, இடிச்சவாயின்னு எழுதிருக்குதா, அது எப்படிடா அது தானாக தேடி வருது? You will not believe the kind of problems எனக்கு வருது. எப்படி சொல்கிறது, ஒரு ஷாக்கிங், எப்படிங்க இதெல்லாம் உங்களுக்கு மட்டும் நடக்குது, அந்த மாதிரி தான் நடக்கும் எனக்கு.
இண்டஸ்ட்ரி தாண்டி வெளியில் உங்களை பொதுமக்கள் ட்ரீட் பண்ண விதம் எப்படி இருந்துச்சு?
இல்லை, எனக்கு அந்த ஒரு பிரச்சனை இருந்ததில்லை. இப்போ சோஷியல் மீடியா வளர்ந்த பிறகு தான், அதுவும் இப்போ ஒரு 3 இயர்ஸாக அந்த அளவுக்கு இல்லை. முன்ன சோஷியல் மீடியா பிக்கப் பண்ணும்போது தான் இஷ்டத்துக்கு போடுவாங்க கமெண்ட்ஸு, அது பயங்கரமாக வரும். பட் பப்ளிக்கில் I didn't face too much problem. I faced only இப்போ எங்கள் அம்மா இறந்த பாடி எடுத்துகிட்டு வெளியே வரும்போது 2 பேர் செல்ஃபி வந்து கேட்டாங்க. சார், அப்போது நான் ரொம்ப சட்டிலாக நைட் 12:30 மணி ஓகேங்களா ஸோ நான் சொன்னேன், சாரிங்க அம்மா இறந்துட்டாங்க ஆ அப்படின்னாங்க.
அம்மா இறந்து வெளில எடுத்துகிட்டு வரும்போது அந்த டைமில்.
ஆனால் இப்படி போகுது பாடி, நான் இப்படி பின்னாடி ஆமாம் உலகத்துலேயே இல்லாதது ஒன்று நடந்தது, ஃபோட்டோ ஒன்று கொடுத்தா என்ன ஆகிட போகுது அப்படின்றது. இதுவே ஒரு இன்னொரு ஆக்ட்ரஸ்னால் பேசியிருக்க மாட்டாங்க. You understand? Because I'm glamour ஆக்ட்ரஸ்னால தான் எனக்கு மரியாதை இல்லை, அப்படியும் சுச்சுவேஷன்ஸ் இருந்திருக்கு. ஆனால் இப்போ of late past 3 years நான் பார்க்குறேன், there's a huge change. அந்த நெகட்டிவ் கமெண்ட்ஸ் 20.